ஹாய் நண்பர்களே, ஏழு குழந்தைகளை இழந்தாலும் சந்தனு நாட்டை நல்லாட்சி செஞ்சுக்கிட்டு வந்தான். ஒரு நாள் வேட்டைக்கு போனபோது ஒரு ஆச்சரியத்தை பார்க்கறான். கங்கை நதியில நீர் குறைஞ்சிருக்கு. என்னடான்னு பார்த்தா ஒரு இளைஞன் தன் அம்புத்திறமையால் கங்கையின் ஓட்டத்தையே தடுத்து நிறுத்தியிருக்கான். சந்தனு கங்கேன்னு அழைக்க கங்காதேவி அந்த வாலிபனோடு தோன்றி, மன்னா, இவன் நம்ம எட்டாவது மகன் தேவவிரதன், இவனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி மறைஞ்சாங்க. சந்தனுவுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. சந்தனு உடனே மகனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினான். சில ஆண்டுகள் கழிச்சு ஒரு நாள் யமுனை நதிக்கரையில ஒரு அபூர்வமான பெண்ணை பார்க்கறான். அவள்தான் Satyavati. அவளோட அழகுலையும் நறுமணத்திலையும் மயங்கின மன்னன் அவளை கல்யாணம் பண்ணிக்க விரும்பினான். Satyavati யோட மீனவத் தலைவரான அப்பா கிட்ட போய் உன் மகளை எனக்கு பொடுன்னு கேட்டான். மீனவத் தலைவன் ஒரே ஒரு கண்டிஷன் போட்டான். மன்னா, என் மகளுக்கு பிறக்கிற மகன் தான் அஸ்தினாபுரத்தோட அடுத்த அரசனாகணும். ஏற்கனவே தேவவிரதன் தான் இளவரசன். நியாயப்படி அவனை தாண்டி இன்னொருத்தர் அரசனாக்க சந்தனுவுக்கு மனசே வரல. சத்தியத்தை மீறவும் முடியல, Satyavati ய மறக்கவும் முடியல. அதனால மனசு உடைஞ்சு சோகத்துல வாடினான். தந்தையின் சோகத்தை பார்த்த தேவவிரதன் உங்களுக்கு ஏன் இந்த சோர்வுன்னு கேட்டான். ஆனா மன்னன் வெட்கத்துல உண்மை சொல்லல. தேவவிரதன் தந்தையின் சோகத்துக்கு பின்னாடி ஏதோ ரகசியம் இருக்குன்னு உணர்ந்து உண்மையை அறிய தேரோட்டியிடம் விவரத்தை கேட்க போனான். அடுத்து என்ன நடந்தது? அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க நம்ம அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவை பாருங்க.